ஐயா சாமி, எனக்கு ஒரு வீடு கட்டி கொடுக்க நாங்கள் முடியாத, நாங்கள் என் பிள்ளையும் முடியாத பிள்ளை, எனக்கு ஒரு வீடு கட்டி கொடுங்க சாமி.
என் பேர் மதியழகன், செம்பேலங்குடி. நான் ஒரு மாற்றுத்திறனாளி, 80% மாற்றுத்திறனாளி. எங்கள் தாய் வந்து வயசானவங்க. அந்த வயசான தாயை நான் கவர்ந்து பண்ணிகிட்ருக்கேன். வீடு வந்து மண் வீடு, மோசமான வீடு. அதனால் வந்து மழை வந்தாலோ வெள்ளம் வந்தாலோ எங்களுக்கு எங்கேயும் போக முடியாது. யாரும் எந்த உதவியும் கிடையாது. நாங்கள் இதில் தான் இருந்துக்கிட்டு இருக்கிறோம். தயவுசெய்து எங்களுக்கு ஒரு வீடு ஒன்று கட்டி கொடு.
அனைவருக்கும் வணக்கம். இந்த அம்மா பேர் வந்து காசி அம்மாள், இந்த அண்ணன் பேர் வந்து மதியழகன். இவங்க வந்து தாய், இவங்க வந்து பையன். இந்த குடிசை வீட்டில் தான் வசிச்சுக்கிட்டு வராங்க. ஏன்னா இவர் ஒரு பிறவிலே மாற்றுத்திறனாளி. இப்போ வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 5க்கு 5 சதுரடியில் தான் இவங்க வந்து இவங்களுடைய வாழ்க்கை போயிட்டுருக்கு. ஒரு மழை அடித்தாலும் உள்ளார வந்து பாம்பு பூச்சி எது வந்தாலும் இந்த இடத்துல தான் தூங்கிட்டு இந்த இடத்துல சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக இவங்களுக்கு ஒரு வீடு ஒன்று தேவைப்படுது. கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச உதவிகளும் உங்களுக்கு செய்யணும்னு சொல்லிட்டு இந்த பதிவு மூலமாக நான் வந்து எல்லாருக்குமே தெரியப்படுத்திக்கிறேன். ஏன்னா வந்து இது போல் உள்ளவங்கள தான் நம்ம தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வீடு கட்டி கொடுத்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை மேற்படுத்திட்டு வரோம். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா அப்படி எடுத்துட்டு தம்பி, இது வந்து பாருங்கள். இது வந்து என்னென்னா அங்கே பாருங்கள், இது வந்து தகரம் போட்டிருக்கு. இது வந்து மண் சுவர். மழை பெஞ்சாலும் அப்படியே இடிஞ்சு கீழே உள்ள ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் நல்ல உள்ளம் படைத்தவர்கள் வந்து அவங்களுக்கு ஒரு வீடு கட்டி அவங்கள வந்து ஒரு நல்ல அந்த வீட்டில் உட்காந்து அழகு பார்க்கணும்னு சொல்லிட்டு இந்த பதிவு மூலமாக தெரியப்படுத்திக்கிறேன். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படி இந்த வீட்டில் கட்டி.